அம்மா, என்ன சமைக்கிறீங்க இவ்வளோ நேரமா?
சஞ்சனாவுக்கு மோர் குழம்பு பிடிக்கும்னு வைக்கலான்னு பார்த்தேன். மணி ஆயிடுச்சு, அதான் வேக வேகமா அதான் நான் செஞ்சுட்டேன்.
ம். சீக்கிரம் செய்யுங்க, பசிக்குது.
மோர் குழம்பு தான் வைக்க போறேன். வெண்டைக்காய் போட்டு மோர் குழம்பு. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சும்மா ரெண்டு வாரத்தை பச்சை மிளகா, தனியா, துவரம்பருப்பு, அரிசி எல்லாத்தையும் போட்டு ஒன்றா அரைச்சிட்டு ஜீரகம், இஞ்சி, ஜீரகம் எல்லாம் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதுலேயும் இங்கே பாத்திரத்தை கம்மி இது இதை காமிச்சு அடுப்பு.
ம்.
அதுலேயும் இந்த பக்கம் எண்ணெயை ஊற்றி வெங்காயம் சட்டியில் போட்டு வதக்கிடுவோம் நல்லா. அதுலேயும் இதை அரைச்சிட்டு வந்துடுறேன்.
ஆ.
நல்லா அரைச்சி வச்சாச்சு. இப்போ மஞ்சத்தூளை போட்டுக்கலாம்.
ம்.
வெங்காயத்துலேயே மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் ஊற்றிடலாம். தண்ணியை ஊற்றிடுவோம். நல்லா கொதிக்கட்டும். பச்சை வாசம் போகிற அளவு கொதிக்கட்டும். உப்பு போட்டுக்கிறேன். அவசர மோர் குழம்பு. சஞ்சனா ஸ்கூல்லேருந்து வந்துடுறா. இன்னைக்கு ஆஃப் டேங்க ஸ்கூலு. வரத்துக்குள்ளேயே சமைக்கலாம். இன்னைக்கு வேலை மார்கழி பிறக்க போதா, மாச பிறப்பா, அதுக்காக வேலை கொஞ்சம் வீடு துடைக்க, துணியை துவைக்க எல்லாம் போர்வையெல்லாம் துவைச்சு போட்டு அதை போட்டு இதை போட்டு. அப்பா நல்லா கெட்டியான தயிர் நல்லா அடிச்சு கலந்துட்டு அப்படியே ஊற்றி க்ரீமியாக இருக்குல்ல,
ம்.
சூப்பர். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் தயிர் சாதம். க்ரீமியாக செம்மையாக இருக்குது. சூப்பரான ஒரு மோர் குழம்பு. எங்கள் பாப்பாவுக்கு இது ரொம்பவும் பிடிக்கும், எங்கள் சஞ்சனாவுக்கு. ஆனால் இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு, உள்ள பாவம் பசியில் இருக்கு. அவ்வளோதான். தயிர் ஊற்றி சூடு ஏறணுன்னே அப்படியே நிப்பாட்டிடணும். கொதி விட்டா தயிர் அப்படியே திரிஞ்சு போன மாதிரி ஆயிடும் தனியாக. இப்போ இப்படி இருக்கும்போதே கரெக்டாக இருக்கு, நிப்பாட்டிடலாம். இப்போ மோர் குழம்புக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிப்போம். தேங்காய் எண்ணெய், ஆமாம், தாளிப்பை கொடுத்துடலாம்.
இங்கெல்லாம் தாளிப்பு கொடுக்கலாம்.
இந்த குழம்புக்கு பாவம் தாளிப்பு ஒன்று கொடுத்தா தானே சந்தோஷப்படும். இல்லைன்னா அப்படி பிளேனாக இருக்குது, நல்லாவா இருக்குது பார்க்கறதுக்கு. தாளிப்பு கொடுத்தாதான் நல்லா இருக்கும். கடுகு, உளுந்து, ஜீரகம், வெந்தயம், வரமிளகா போட்டுறேன். ரெண்டே ரெண்டு வரமிளகா, பெருங்காயம், நல்லா கமகமன்னு பெருங்காயம் போட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கம கமன்னு ரெடி ஆயிடுச்சு. சஞ்சனா கொண்டு போய் கொடுப்போமா? சோறு ஆவி பறக்க ஒரு புளி புளியை போட்டு தக தகன்னு மோர் குழம்ப மோந்து ஊற்றிப்போம். புளியில சேப்பங்கிழங்கு வச்சுக்கலாம். அவரைக்காய் ஒரே குழப்புது இந்த பிள்ளையாலே. ஏன்னா இதுதான் எங்க வீட்டு சாப்பாடு, மோர் குழம்பு, அவரைக்காய் பொரியல், சேப்பங்கிழங்கு வறுவல். சூப்பரா சமைச்சிட்டோம். சூப்பரா சாப்பிட போறோம். எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். சஞ்சனா கொண்டு கொடுத்துட்றேன் முத.